வகுத்துப்பட்டுதான் கூறப்பட்டுள்ளது. இலக்கியம் என்பது ஒரு படைப்பாளனின் இலக்கை நோக்கி நகர்கிறது. அது இயம்போக்குதான் சரிதான் எங்க ஐயா. அதாவது இலக்கும் பிளஸ் இயம் இலக்கியம். குறளில் முன்னூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரத்திலும் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்களும் நம்மை செம்மைப்படுத்தி சீர்தூக்கி வைக்கும். உலக அரங்களில் சரிதானே, சரியாக சொல்லியுள்ளார். அறிந்தோர் அறிக, புரியாதோர் புரிந்திடுக. மனித வாழ்விற்கு நோக்கமாகவும் கருத்து பொருளாகவும் வள்ளுவனின் கவி திறமையில் மேலோங்கி நிற்பது புறப்பாடல்களே. ஐயா, சமீபத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் என்ற இடத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் சொல்லி வைத்திருக்கான் கல்லுண்ணாமை பற்றி. அந்த கல்லுண்ணாமையை, அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து எத்தனை உயிர்கள் மாண்டது, எவ்வளவு பேர் விதவையானார்கள் சொல்லி மாளாது. அந்த வள்ளுவன் சொன்னது அன்றே தீர்க்கதரிசியாக நமக்கு ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு பணியும் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று புறப்பாடலில் நமக்கு அறிவுறுத்தி சென்றுள்ளார். எனவே ஐயா, வாழ்வது வள்ளுவனின் கவித்திறமை மேலோங்கி நிற்பது புறப்பாடல்களே புறப்பாடல்களே என்று ஆணித்தரமாக என்னுடைய என்னுடைய விண்ணை முட்டும் அளவிற்கு என்னுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்கிறேன். ஐயா நீதிமான் அவர்களே, உன்னதமான உயர்வான உண்மையான தரமான சரியான தீர்ப்பை நல்குமாறு தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, ஒன்றே ஒன்று, அதாவது சர்க்கரை சர்க்கரை போல் இனித்திருக்கும் திருக்குறளை நாமும் சலிக்காமல் படித்திடுவோம். ஐயா, ஒரு ஒரே ஒரு இது மட்டும் வாசிக்கிறேன் தங்களுக்காக. முப்பாலும் முத்தமிழும். இது வந்து தனிப்பட்ட முறையில் ஐயாவை கேட்டுட்டு படிக்கிறேங்க. உயிருக்குள் உணர்வூட்டி உலகிற்கு வழிகாட்டும் உயர்வான மொழிகளிலே தமிழ் போல் மொழி போல் இல்லை. பயிருக்கு நீர் போல பாய்ந்து வரும் நதியழகாய் பாராண்ட தமிழருக்கு வரும் பாராண்ட தமிழருக்கு பண்பாட்டு கலைபலமும் பயிற்றுவித்த மொழி அதுவே காப்புக்கு இலக்கணமும் காவிய சிறப்புக்கும் பல நூல் உள்ளது. வயிற்றுக்கு சோறிடுதல் பசி தீர்க்கும் எனினும் தமிழே மானுடத்தின் விடியலுக்கு வழிகாட்டும். பிஞ்சுமன நெஞ்சுக்குள் பேதமை நீங்கி அறப்பொருள் இன்பம் என்று வள்ளுவன் சொன்னான். கொஞ்சுமொழி மலையருக்கு மழலையருக்கு அறத்தின் பண்பை கொடை நல்கும் தாய்ப்பாலை ஊட்டிவிட்டான். விஞ்சு புகழ் நீதி சொல்லும் கருத்து குரல் கருத்தால் நாளம் வென்று நிற்கும் வள்ளுவன் போல் கவிஞர் இல்லை. சர்க்கரையாய் இனிக்கின்ற திருக்குறளை நாமும் சளைக்காது வார்த்தெடுக்க வேண்டும். முப்பாலின் கருத்தொக்கும் பொதுமை பண்பை மூச்செனவே மூவேந்தர் முரசறைந்தார். அதனை எப்போதும் மறக்காமல் நினைத்து போற்றும் எழிலான வள்ளுவனுக்கு கோட்டம் உண்டு. முப்போ முப்போதும் முப்பாலின் சிறப்பை சீர்படுத்த முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியிலும் தற்சமயம் விவேகானந்தர் சிலைக்கும் வள்ளுவர் சிலைக்கும் இடையே கண்ணாடி பாலம் அமைத்து நம்மளை கண்குளிர போய் பார்க்க சொல்லி அரசு ஆணையிட்டுள்ளது. ஆணையிடவில்லை, இருந்தாலும் நமக்கு தேவை இருப்பின் நாம் போய் பார்த்து வள்ளுவனை வணங்கி வரலாம். நன்றி, வணக்கம்.